வணக்கம், இது Tamil dialogue two point O. நம்ம அண்ணன் விஜேஎஸ் இருக்கிறார்ல, வந்து வாட்டர்மெலான் ஜூஸ் போட போறாரு இன்னைக்கு. அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா போன முறை இந்த இந்த வாரத்துல வந்து ரெண்டு தப்பு பண்ணியிருக்காரு, மிகப்பெரிய தப்பு. ஒன்று வந்து தராதரம் இல்லாம, தராதரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை பார்த்து இவர் வாட்டர்மெலான் சொன்னது. தராதரம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, மேலே கீழே அதை குறிக்கிறது தான். இந்த சாதி அந்த சிந்தனை உள்ள ஆள் தான் இவர். வெளியே அதுக்கான இன்டர்வியூஸ்லாம் நிறைய கொடுத்துருக்கிறாரு, பார்த்துருப்போம். ஆணவ கொலையும் ஆதரித்த ஆள் தான் நம்ம வாட்டர் மெலான் ஸ்டார். ஸோ அதில் வந்து ஒரு பெரிய பாசம் உண்டு, ஜாதி பாசம் அவருக்கு. நல்லது கெட்டதெல்லாம் தேவையில்லை. அப்படிப்பட்டவர் இங்கே வந்து தராதரம் அப்படின்னு சொல்கிறாருன்னா எதை சொல்வார்? கேட்டால் இவர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. பார்வதியை தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இங்கே வந்து தராதரம்னா என்னம்மா, அவங்க அப்படியே தமிழ் பார்வதி இருக்குது, சரியான காமெடி பீஸுங்க. அதாவது மிலிட்ரி ரூலை வந்து இங்கே நான் அப்ளை பண்ணுறேன், மிலிட்ரி கேம்ப் மாதிரி இருக்கும் இந்த கேப்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்கிறாரு. இதை நான் வந்து எதிர்க்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன், இதை நான் ஆமோதிக்கிறேன். எதிர்க்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேற. இதை நான் ஆமோதிக்கிறேன் அப்படின்றாங்க. ஆமோதிக்கிறேன்னா என்ன, அது ஏற்றுக்கிறேன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு தான் தமிழ் அறிவு இருக்கு இந்த பார்வதிக்கு. இந்த அம்மாவுக்கு அவங்க அம்மா வந்து விளக்கம் கொடுத்தாங்கல்ல, அக்னி குஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் கவிதையெல்லாம் எடுத்துட்டு வந்து, ஐயோ கொடுமை அது. இப்ப இவங்க தராதரம்னா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கு முன்னாடியே மற்றவங்கள அந்த அன்பு கேங்கை வந்து சொல்லும்போது, இவங்களுக்கு தமிழ் வார்த்தை தெரிலன்னா, இவங்க ஒழுங்கா தெரில, ஒழுங்கா படிக்கலைன்னா மற்றவங்கள குறை சொல்றதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் இவங்களுக்கே டவுட் ஆகுது, தராதரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் வந்து தரம் இல்லாத வார்த்தைகள் அப்படிங்கிறாரு, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் அப்படிங்கிறாரு. அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸுங்கிறது வேற, தரம் கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லாம அதுக்கு எதுக்கு தராதரம் தராதரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வினோத்தை பார்த்து சொல்லியிருக்கா. அப்படி இப்போ ரம்யாவை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. இது மற்றவங்கள பார்த்து சொல்லுவாரா? இப்போ சிம்பிளுங்க. நேற்று அந்த அத்தான் செத்தான் டாஸ்க் வச்சாங்கல்ல, அந்த டாஸ்கில் சும்மா ஒன்றும் பேசிட்டு இருக்கிறாங்க. அது பேசும்போது பார்த்தீங்கன்னா வா கலையரசனுக்கும் இவருக்கும் லேசாக வாக்குவாதம் வருது. அதில் வந்து கலையரசன் எடுத்த உடனே கெட்ட வார்த்தையில் பேசுகிறேன் அப்படி. இப்போ மற்றவங்களாவது பரவாயில்ல, இப்போ நீ வா போ இதெல்லாம் வந்து தரங்கெட்ட வார்த்தை, அதனால தான் நான் தராதரம்னு சொன்னேன் அப்படின்னு திவாகர் சொல்கிறேன். அப்படி இப்போ நீ வா போவே வந்து தரங்கெட்ட வார்த்தைன்னா அவன் கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்கமாக திட்டினுங்கிறான். அது என்ன வார்த்தை? அதுனா தரமான வார்த்தையா? அப்போ அதை விட மோசமானது இல்லை அது. அப்போ வந்து இன்னும் மோசமாக டேய் தராதரம் இல்லாதவனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லியிருந்தாருன்னா அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், சரி அண்ணன் வந்து அந்த வேர்டை வந்து மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு, அவருக்கு புரியல, தரம் கெட்ட அப்படின்னு சொல்றதுக்கு வந்து தராதரம்னு யூஸ் பண்றாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் கெட்ட கெட்ட வார்த்தையில கழுவி ஊற்றும் போதும் உனக்கு தராதரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வரல கலையரசனை பார்த்து. ஆனால் ரம்யாவை பார்த்து சொல்ல வருது, இந்த பக்கம் வினோத்தை பார்த்து சொல்ல வருது அப்படின்னா அப்ப உன் மைண்ட்ல என்ன இருக்குது, அந்த ஜாதி வெறி அதுதானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் வந்து பொழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல, பண்ண மாட்டாரு. ஏன்னா அவர் பெரிய கேஸ் இருக்கு கமருதீன் மேல, அந்த சுபிக்ஷா பத்தி பேசினது, அவங்க சமூகத்தையே தப்பா பேசினது, அதுக்கு தான் வந்து வச்சு வெளுத்து விட்டுருக்கணும் கமருதீன். ஆனா விஜேஎஸ் அதை கண்டுக்கல. பொலிட்டிக்கலா கரெக்டு இன்கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டிய இடத்துல இருக்காரு ஹோஸ்ட். அவர் தான் வந்து தெரியாத மக்களுக்கும் புரிய வைக்கணும், இல்லைங்க இது தப்புங்க இப்படி சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா அதை பத்தி கண்டுக்கவே இல்லைல்ல. அப்படி இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைக்கா பெருசா பேச போறாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஆனா ஒரு விஷயம் பண்ணுவாரு, என்னன்னா கனியக்காவை பார்த்து இவர் விஜய் இவர் சொல்லிட்டார்ல திவாகர், அவங்க வந்து ஆக்சுவலி இவர் வந்து சட்டை இல்லாம போய் ரீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தார் வெளியே. அப்ப வந்து பிரவீன் வந்து கூப்பிட யூனிஃபார்ம் போடுன்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகுது. அவர் கேமராவை மறிக்க போறாரு, தள்ளி விடுறாரு, ஸ்ட்ரகிள் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த சண்டை பெருசாகும் போது பார்த்தீங்கன்னா கனி அக்கா உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு அந்த ராஜமாதா சொல்றாங்க, ஜட்டி மட்டும் போட்டு நடிச்சா நீங்க ஒத்துப்பீங்களா, அந்த மாதிரிதான் இருக்கு, சட்டை போட்டு தான் பண்ணுங்களேன் அப்படின்ட்டாங்க. உடனே இவரு கடுப்பாயிட்டாரு திவாகர். உடனே வந்து இது வந்து ஏன் சொன்னேன்னா ஒரு நாகரிகமா சொல்றேன், எனக்கு வந்து சங்கடமா சில விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு விஷயத்த நான் வெளியே சொல்றேன், அது மாதிரி ஒரு நாகரிகமா தானே என் கருத்தை சொன்னேன் அப்படின்னு அக்கா சொல்ல, ஓ நாகரிகமா வரீங்களா, அப்ப நான் நாகரிகமா நான் ஒன்று சொல்லட்டுமா, எனக்கு என்ன தோணுதுன்னா நீங்க எஃப்ஜேவை கட்டி பிடிக்கிறீங்களே அது கேவலமா இருக்கு அப்படின்ட்டாரு. அவ்வளவுதான், எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க, பதறி போயிட்டாங்க. ஐயோ என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறாரு. இப்போ எஃப்ஜே ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி கமெண்ட் பண்ணும்போது இப்படி சொல்லியிருந்தா கூட சரி ஓகே, ரொம்ப ஓவரா ஓவர் போர்ட் போயிட்டாங்க, அதுக்கு வந்து அண்ணன் ட்ரிகர் ட்ரிகர் ஆயிட்டாரு, சரி கமெண்ட் பாஸ் பண்ணிட்டாரு கோவத்துல அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி பண்ண மாட்டாரு, இவரே அப்படிதான் போயிருக்காருங்கிறது வேற கதைன்னு வச்சுங்களேன். ஆனா எஃப்ஜே கனி இவங்க ரெண்டு பேரை வந்து இப்படி இந்த ஹக்கு, ஒரு ஜென்டில் சிஸ்டர் பாண்டு பிரதர் பாண்ட்ல இருக்கிற ஒரு ஹக்கை போயிட்டு இப்படி சொல்றது இருக்குல்ல, அது ரொம்ப தப்பு இல்லை. ஸோ அதனால அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கனி அக்கா அப்படின்னா அவங்க கனிவாக பேச மாட்டாங்க. அவங்க வந்து சாப்பாட்டில் உப்பள்ளி போட்டு அப்பவே போட்டு பொழந்துருக்கணும் விஜேஎஸ், ஆனால் கண்டுக்கல. அதுக்கப்புறம் சாப்பாடு பிபி ஹவுஸ்க்கே இப்போதான் இந்த ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் கிடைக்குது. ஆனால் அதை பார்த்து இவங்க வயிறு எறிகிறாங்க. அங்கே வந்து ஐயோ பார்வதி வந்து கரெக்டாக நிறைய எடுத்துகிட்டு வந்துட்டாலே, கமருதீன் மட்டும் கரெக்டாக வந்திருந்தான்னா அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காம போயிருக்கும், ச்சே மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன சாப்பாடை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா உப்பு உப்பள்ளி போட்டாங்க, சாப்பிட விடாம பண்ணாங்க, அதுக்கே போட்டு பொழந்துருக்கணும். விஜேஎஸ் வந்து மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரா. இப்போ அக்கா பார்த்தீங்கன்னா மற்றவங்க மற்றவங்களுக்கு கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, மற்றவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வயிறு எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுலேயே தெரியுது அக்கா எவ்வளோ டுபாகோரு விஷம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜேஎஸ் வந்து கனிவு கனி கனிவா இருக்கிறாங்க அப்படின்னே பார்க்குறாரு. அவங்க கனிவா இல்லை, ஆனால் இவர் கனிவாயிடுறாரு கனி அக்காவை பார்த்தா. ஸோ அப்படிப்பட்ட கனி அக்காவை பார்த்து ஒருத்தன் எஃப்ஜேவை நீங்கள் கட்டி பிடிக்கிறது வந்து கேவலமாக இருக்குன்னு சொன்னால் சும்மா இருப்பாரா? இப்போ உள்ள வந்து விக்கல்ஸ் விக்ரம் சொல்லிட்டு இருந்தார்ல, ரத்தம் கொதிக்குதுடா எனக்கு நீ அந்த மாதிரி சொன்னது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல.
இப்ப அதே போல வந்து விஜேஎஸ் வெளியே இருந்து சொல்லியிருப்பாரு, நம்ம அதை பார்க்கல, ரத்தம் கொதிக்குதுடா வர்றேன்டா வந்து செய்றேன்டா உன்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமா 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 நான் நம்புறேன், விஜேஎஸ் வந்து தராதரம் அப்படிங்கிற வார்த்தை தப்புன்னு போற போக்குல வேணா சொன்னா சொல்லலாம், அதை ஸ்ட்ராங்கா கண்டிக்கணும். ஆக்சுவலி அதை தான் ஸ்ட்ராங்கா கண்டிக்கணும். ஆனா அதை விட்டுட்டு கனி எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் அந்த கட்டி பிடிக்கிற அந்த ஜென்டில் ஹக்கை பத்தி இவரை கேவலமா பேசிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை போட்டு புழக்க போறாரு. அது மட்டும் நல்லா தெரியுது. நம்ம இதுல இருந்து அப்படி பொழந்தாருன்னா ஒண்ணு ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கலாம். என்னன்னா உள்ள அன்பு கேங் மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா உள்ள மட்டும் இல்ல, வெளியே ஒரு அன்பு கேங் மெம்பர் இருக்காரு, அவர் வேற யாரும் இல்லை, நம்ம விஜேஎஸ் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.